இலங்கையின் அண்மை நாட்களாக குற்ற வழக்குகளில் பெரும் அதிர்ச்சியையும் காவல்துறைக்கு மிகுந்த சவால்களையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி பொறுப்பை ஏற்று ஒரு வருடம் கழிந்திருக்கக்கூடிய நிலையில் ஏராளமான இந்த குற்ற செயல்களோடு ஈடுபட்டிருக்கக்கூடிய பல சந்தேக நபர்கள், அதே போல பாதாள உலக குழுக்களினுடைய உறுப்பினர்களினுடைய கைது நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு மூளையாக செயற்பட்ட இசாரா செவ்வந்தி குற்றப்புலனாய்வுத்துறையின் சிறப்பு அதிரடி நடவடிக்கையின் மூலம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குற்றப்புலனாய்வுத்துறையினுடைய பணிப்பாளர் சானி அபயசேகரவினுடைய மேற்பார்வையிலும் ASP Rohan ஒலுகலவின் வழிகாட்டுதல்களிலும் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இசாரா செவ்வந்தி குறித்த குற்ற செயல் நடைபெற்ற 8 மாதங்களுக்கு பிற்பாடு நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதேபோல இசாரா செவ்வந்தி உட்பட 6 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டதற்கு பிற்பாடு நேபாளத்திலிருந்து நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நடவடிக்கை ஆரம்பத்திலிருந்தே எவ்வாறு திட்டமிடப்பட்டிருக்கிறது என்பதையும் எதிர்காலத்தில் JK பாய் என்ற நபரிடமிருந்து பெறப்படுகின்ற முக்கியமான தகவல்களையும் கொண்டு காவல்துறையினர் விசேடமாக இந்த நடவடிக்கையை நோக்கியிருக்கிறார்கள். குறித்த நடவடிக்கை அண்டை நாடான இந்திய புலனாய்வு அமைப்புகளின் ஆதரவோடும் நடைபெற்றிருக்கக்கூடியதாக தகவல்கள் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சிறிது காலம் இசாராஸ் இந்தியாவில் பதுங்கி இருக்கக்கூடிய நிலையில் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி கண்டறியப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது மேற்கு மாகாண வடக்கு மாவட்ட குற்றப்பிரிவு இயக்குநர் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு துறையின் காவல் ஆய்வாளர் கிஹான் டி சில்வா தலைமையிலான குழுவால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நேபாளத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இசாரா செவ்வந்தியின் கைது தொடர்பில் மேலும் பல அதிர்ச்சியான தகவல்கள் நாளுக்கு நாள் வெளிவந்தபடி இருக்கிறது. இந்த நிலையில் செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது தமிழினி என்ற போலி பெயருடன் அவர் வீடொன்றில் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. குறித்த பெயருடன் கூடிய இந்திய அடையாள அட்டையை JK பாய் தயார் செய்து கொடுத்துள்ளதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து அக்டோபர் 10ஆம் தேதி சம்பந்தப்பட்ட நடவடிக்கைக்காக உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகலவும் கிஹான் சில்வா என்ற காவல் அதிகாரியும் நேபாளத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு அவர்களுக்கு நேபாளத்திற்கான பிரதி தூதுவர் சமீரா முனசிங்கவும் அவரது கணவரும் தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்து அந்த நாட்டு காவல்துறையினரையும் தொடர்பு படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த நாட்டு காவல்துறையினர் வேறொரு தரப்பினர் மூலம் ஜே.கே. பாயை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பின்னர் அவரிடம் ரொஹான் ஒலுகல இசாராவை பற்றி கேட்டபோது தனக்கு எதுவும் தெரியாது என்று பதிலளித்திருக்கிறார். எனினும் காவல்துறையினர் இசாராவின் தொலைபேசி எண்ணை அவரிடமிருந்து கண்டுபிடித்து மேற்கொண்டிருக்கக்கூடிய விசாரணையில் இசாராவின் இருப்பிடம் கண்டறியப்பட்டிருக்கிறது. நேபாள காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்தை விசாரித்த போது இந்தியாவின் பெங்களூரிலிருந்து வந்த தமிழினி என்ற பெண் 2 மாடி வீட்டின் மேல் தளத்தில் வாடகைக்கு தங்கியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதற்காக தமிழினி என்ற பெண் மாதத்திற்கு 6000 ரூபாய், அதாவது நேபாள ரூபாய் செலுத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மேலதிக விசாரணைகளில் தமிழினி என்ற பெயரில் தங்கியிருக்கக்கூடிய நபர் இசாரா செவ்வந்தி என்பது தெரிய வந்துள்ளது. அனைத்து தகவல்களையும் சரிபார்த்த பிறகு ஒலுகலவும் நேபாள காவல்துறையினரிடம் தொடர்புடைய இடத்துக்கு சென்ற மற்றொரு அதிகாரியின் கீழ்த்தளத்தில் தங்கி மற்ற அதிகாரிகளை மேல்தளத்திற்கு அனுப்பி இசாராவை கைது செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். அதன்படி நேபாள காவல்துறையினர் இசாரா கைது செய்த போது அவள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. பின்னர் ஒலுகல சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்றுள்ளார். பின்னர் இசாராவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பிறகு மதுகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சுமார் ஒரு மாதம் ஒளிந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் மித்தனிய பகுதிக்கு சென்று சுமார் ஒரு மாதம் அங்கேயே தங்கியிருக்கக்கூடிய நிலையில் பெக்கோசமன் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் அங்கு செய்து கொடுத்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதன் பின்னர் யாழ்ப்பாணம் சென்று 3 நாட்கள் தங்கி ஜே.கே. பாயுடன் படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பி சென்றிருக்கிறார். குறித்த பயணத்துக்கு சுமார் 5 மணி நேரம் எடுத்ததாகவும் ஒரு பெரிய படகில் சிறிது தூரம் சென்று பின்னர் ஒரு சிறிய படகில் இந்தியாவிற்குள் நுழைந்ததாகவும் இசாரா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சுமார் 2 வாரங்கள் தங்கிய பிறகு ஜே.கே. பாய் தமிழினி என்ற பெயரில் ஒரு இந்திய அடையாள அட்டையை தனக்கு வழங்கி பின்னர் நேபாளம் சென்றதாகவும் இசாரா செவ்வந்தி தற்போது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாது தற்போது கொழும்பு குற்றவியல் விசாரணை பிரிவில் பாரப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இசாரா காவல்துறையினரிடமும் வாக்குமூலம் அளிக்கும் போது ஏராளமான செய்திகளை சொல்லியிருக்கிறார். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சந்தேக நபர்களில் இசாரா செவ்வந்தி வீரசிங்க, பின்புற தேவகி, தீபதாசன் கனகராசா, தக்ஷி நந்தகுமார், தினேஷ் சியமந்த டி சில்வா கழுதாரா, கெனடி பஸ்தியன் பிள்ளை மற்றும் தினேஷ் நிஷாந்தகுமார விக்ரம ஆராய்ச்சிகி என சிரேஷ்ட காவல்துறை வட்டாரங்கள் அடையாளம் கண்டிருந்திருக்கக்கூடிய நிலையில் இனி வரக்கூடிய காலத்தில் இந்த சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர்கள் அவர்கள் பற்றிய பல தகவல்களையும் இனி வரக்கூடிய காலத்தில் இசாரா செவ்வந்தி வெளியிடுவார் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். செவ்வந்தி வழங்கியிருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டில் வைத்தே குற்றவியல் சட்ட கோவை புத்தகத்தில் மறைத்து கொண்டு வந்திருக்கக்கூடிய துப்பாக்கியை கமாண்டோ சமிந்தவிற்கு வழங்கியதாக இசாரா செவ்வந்தி சொல்லியிருக்கிறார். துப்பாக்கியை இடுப்பில் செருகிக் கொண்டு செவ்வந்தியுடன் நீதிமன்றத்திற்குள் சென்று சட்டத்தரணிகள் அமரும் இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கக்கூடிய கணேமுல்ல சஞ்சீவ குற்றவாளி கூண்டில் ஏறிய போது கமாண்டோ சமிந்து துப்பாக்கி எடுத்து சஞ்சீவவை நோக்கி பிரயோகித்திருக்கிறார். பின்னர் அவர்கள் இருவரும் சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்று சத்தமிட்டவாறே வெளியில் ஓடி சென்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக இசாரா செவ்வந்தியினுடைய பல வாக்குமூலங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறது இந்த போலீஸ் வட்டாரங்கள்.